දෙකක් ඇතුළත දින 14ක් ඇතුළත මේ යෝජනා ක්‍රියාත්මක වෙනවා කියලා පොරොන්දු වුණා මුළු රටටම.
14 நாட்களில் இந்த பிரேரணையை நிறைவேற்றுவதாக முழு நாட்டுக்கும் உறுதியளித்தனர். 7 மாதங்கள் கடந்துள்ளன.
දැන් මාස 7ක් ගෙවිලා තියෙනවා. දැන් අද වෙනකොට පාර්ලිමේන්තුවේ මං හිතන්නේ භෝජනාගාරයෙන් කෑම ගන්න නැත්තේ 225 මං විතරයි.
இன்றைய நிலவரப்படி பாராளுமன்றத்தில் உள்ள 225 பேரில் நான் மாத்திரமே உணவு அறையிலிருந்து உணவை பெற்றுக்கொள்வதில்லை என நினைக்கின்றேன்.
ආ චමින්ද විජේසිරි මහත්මයා. නිවාස ලබාගෙන නැත්තේ මම දන්න තරමින් මේ ඉන්න පිරිසෙන් මං විතරයි.
சமிந்த விஜயசிறியும் இருக்கின்றார். இங்குள்ளவர்களில் நான் மாத்திரமே உத்தியோகபூர்வ வீட்டையும் பெற்றுக்கொள்ளவில்லை.
මේවා මම මේ කියන්නේ මේ මන්ත්‍රීවරුන්ට ඒක දෙන්න ඕනේ.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிக்க வேண்டும்.
හැබැයි ඒවා දෙන්න ඕනේ කියලා දැනගෙන, ඒ වරප්‍රසාදය ලැබිය යුතුයි කියලා දැනගෙන, මේ ඉයන්න වෙන මන්ත්‍රීවරුන්ට එතනින් එහාට වෙන විකල්පයක් නැහැ කියලා දැනගෙන මේ රටේ සමාජය රවට්ටපු එක.
எனினும் அவற்றை பகிர்ந்தளிக்க வேண்டும் என அறிந்து கொண்ட அந்த சிறப்புரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என அறிந்து கொண்ட ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாற்றியமைக்கான பிரதிபலனை அனுபவிக்க நேரிடும்.
ජන සමාජයට බොරු කියපු ඒ වන්දිය ගෙවන්න.
අද විපක්ෂයට සිද්ධ වෙලා තියෙනවා අපි විසින් ගෙන ආපු මේ මතය ඔවුන්ටත් කරේ තියාගෙන යන්න.
எமது நிலைப்பாட்டையே பின்பற்ற வேண்டிய நிலைமை இன்று எதிர்க்கட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கும் நாட்டு மக்களுக்கும் கிடைத்த வெற்றியே அது.
ඒක මං හිතනවා ජාතික ජන බලවේගයත් මේ රටේ ජනතාවත් ලැබපු ජයග්‍රහණයක් කියලා.
அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சருக்கான எரிபொருள் நிவாரணத்தையும் பெற்றுக்கொண்டார்.
අමාත්‍යවරයෙක් විදිහට පත්වෙච්ච මන්ත්‍රීවරයා අමාත්‍යවරයාට හිමි ඉන්ධන දීමනාවත් ලබා ගත්තා.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கொடுப்பனவையும் பெற்றுக்கொண்டார். எனினும் தேசிய மக்கள் சக்தி அந்த எரிபொருள் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளவில்லை.
මන්ත්‍රීවරයාට හිමි ඉන්ධන දීමනාවත් ලබා ගත්තා. හැබැයි ජාතික ජන බලවේගයේ රජය විසින් අමාත්‍යවරයා විසින් තමන්ට හිමි මන්ත්‍රීවරයාට ලැබෙන ඉන්ධන දීමනාව කපා හැරලා තියෙනවා.
காலை மற்றும் மதிய போசன உணவுகள் 100, 200 மற்றும் 300 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டன. எனினும் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கமே அதனை 2000 ரூபாவாக அதிகரித்தது.
උදෑසන ආහාරය සහ දවල් ආහාරය රුපියල් 300යි, රුපියල් 100යි, රුපියල් 400ට තිබුණේ.
அதற்கு மேலதிகமாக சிறப்புரிமைகளை கட்டாயமாக குறைக்க வேண்டும் என்பதற்கான சட்ட ரீதியான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம்.
නමුත් ගෘහකාරක සභාව හරහා ජාතික ජනබලවේගයේ රජය තමයි ඒක රුපියල් 2000ක් දක්වා ඉහළ නැංවුවේ.
எனவே பதற்றப்பட வேண்டாம் என எதிர்க்கட்சிக்கு கூறுகிறோம்.
ඊට අමතරව නීති මගින් පාර්ලිමේන්තුවට ගෙනල්ලා කප්පාදු කළ යුතු වරප්‍රසාද සම්බන්ධයෙන්ුත් අපි කටයුතු කරමින් ඉන්නවා.
அச்சப்படவும் வேண்டாம். எமது நிலைப்பாட்டையே எதிர்க்கட்சியும் பின்பற்றுவது நாட்டுக்கு சிறந்ததாக அமையும்.
ඒ නිසා අපි විශේෂයෙන් විපක්ෂයට කියනවා කලබල වෙන්න එපා, බය වෙන්න එපා.
அது ஒட்டுமொத்த நாட்டை போன்றே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியாகவும் அமையும்.
විපක්ෂයේ විසින් ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණයක්.
වේශා විතාන මන්ත්‍රීතුමාගේ යෝජනාවේ කාල වකවානු එක්ක දින එක්ක කියන්න ඔබ ගන්න වැඩපිළිවෙලට අපි හෙට ඉඳන් සහයෝගය දෙන්න.
ஹேஷா விதானகேவின் பிரேரணைக்காக திகதிகள் மற்றும் நேரங்களை சரியாக எம்மிடம் கூறினால் உங்களது சகல திட்டங்களுக்கும் நாளை முதல் ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம்.
මේ බොරු කරන්න එපා. මන්ත්‍රීවරුන්ටගේ වාහන අඩු කරාට ඔය V8 වල ලේකම්වරු යන්නේ නැද්ද?
பொய்யாக செயற்பட வேண்டாம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்களை குறைத்தீர்கள். எனினும் V8 கார்களில் செயலாளர்கள் செல்கின்றார்கள் அல்லவா?
ඔයාලා ලේකම්වරු ගිය ඩබල් කැබ් එක ගත්තා. ලේකම්වරු පයින් යන්නේ.
அந்த செயலாளர்கள் பயணித்த டபுள் கேப்களை பெற்றீர்கள்.
ලේකම්වරුන්ට V8 එක දීලා තියෙනවා. ජනතාවට කිව්වා දැන් වියදම අඩු වෙලා.
செயலாளர்களால் நடந்து செல்ல முடியுமா?
එහෙනම් සීනි කිලෝ එක අඩු කරාද ඔයාලා මේ අවුරුද්දට?
அதற்கு மாற்றீடாக செயலாளர்களுக்கு V8 கார்களை வழங்கியுள்ளீர்கள்.
පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රීවරු වරප්‍රසාද සියල්ල දීලා තිබෙනවා කියන කාරණේ ඔයාලා ඔප්පු කරලා පෙන්නලා නම් ඔබට මේ කියන පෞද්ගලික යෝජනා නීතියක් හැටියට සම්මත කරලා ඒක ක්‍රියාත්මක කිරීමේ වගකීම ඉටු කරන්නයි කියන කාරණේ වෙලාවේ මේ වෙලාවේ නීතියක් හැටියට සම්මත කරලා ඒක ක්‍රියාත්මක කිරීමේ වගකීම ඉටු කරන්නයි කියන කාරණේ වෙලාවේ මේ වෙලාවේ මතක් කරනවා.
இவ்வாறு செய்து செலவு குறைக்கப்பட்டுள்ளதாக மக்களுக்கு கூறுகின்றீர்கள். இந்த வருடத்தில் சீனியின் விலையை குறைத்தீர்களா? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் குறைக்கப்பட்டுள்ளதை நிரூபியுங்கள். இந்த பிரேரணையை சட்டமாக நிறைவேற்றும் பொறுப்பை இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
තිබුණු දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරන්න අවශ්‍ය සියලු පියවරයන් අපි මේ වෙනකොට අරන් තියෙනවා.
இதற்கு முன்னர் இருந்த அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம்.
මට එක දවසක් රිෂාඩ් බදුද්දීන් හිතවරු අමාත්‍යවරයා දුරකථනයෙන් කතා කරලා කිව්වා රනිල් වික්‍රමසිංහ පහුගිය ආණ්ඩුවේ ඔහුගේ මිත්‍රයෙක් මන්නාරම බාර් පර්මිට් එකක් ගත්තයි කියලා.
கடந்த அரசாங்கத்தில் தனது நண்பர் ஒருவர் ரணில் விக்ரமசிங்கடமிருந்து மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஒன்றை பெற்றுக்கொண்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் ஒரு நாள் எனக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து கூறினார்.
ඒ වෙනුවෙන් අල්ලස් මුදල රුපියල් කෝටි 8ක් දුන්නයි කියලා.
அதற்காக 8 கோடி ரூபாவை அவருக்கு வழங்கியதாகவும் தெரிவித்தார்.
මම ඔහුට යෝජනා කරා ඒ සඳහා පැමිණිල්ලක් ලබා දෙන්න කියලා.
அது தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அவருக்கு யோசனை முன்வைத்தேன்.
කප්පම් දේශපාලනයක් තිබුණේ. ඒ අනීතික සියලු දේ අවසන් කරලා තියෙනවා.
இதற்கு முன்னர் கையூட்டு அரசியலை நடைமுறைப்படுத்தப்பட்டது.
නීතික තියෙන බොහෝ දේ අතහැරියා.
அவை அனைத்தையும் நிறைவுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
වාහන පර්මිට් එක විශ්‍රාම වැටුප් පිළිබඳව ඒ සම්බන්ධයෙන් 1982 පාර්ලිමේන්තු විශ්‍රාම පනත දැන් සංශෝධනය කරලා පත් කරමින් තියෙනවා.
வாகன அனுமதி பத்திரங்கள் மற்றும் ஓய்வூதியங்கள் தொடர்பில் 1982ஆம் ஆண்டு பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඇමතිවරු නියෝජ්‍ය අතිශිභෝග නිල නිවාස තිබ්බා.
அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்களுக்கும் 51 அதிசொகுசு வீடுகள் வழங்கப்பட்டிருந்தன.
51ක් තිබ්බා. අපි හිස් කරා. ඒ විතරක් නෙවෙයි.
அது மாத்திரமின்றி தற்போது அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் சம்பளமின்றி பணியாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
ඇමතිවරු නියෝජ්‍ය ඇමතිවරු වැටුප් නොගෙන වැඩ කරන්න තීන්දුව කරලා තියෙනවා. මන්ත්‍රීවරුන්ට ලබා දෙන ආරක්ෂාව පිළිබඳව මෙතන
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு தொடர்பில் இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ප්‍රකාශ වුණා. විශේෂයෙන් අපි ආරක්ෂාව ලබා දෙන්න ප්‍රතිපත්තිමය තීන්දුවක් නෑ. එහෙත් යම් මන්ත්‍රීවරයෙකුට ආරක්ෂක තර්ජනයක් තියෙනවා නම් ඒ පිළිබඳ ආරක්ෂක තර්ජනය පිළිබඳ සමාලෝචනයක් කරලා ඔවුන්ට ආරක්ෂාව ලබා දීමේ වැඩපිළිවෙලක් හදලා තිනවා.
பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் எவ்வித கொள்கை ரீதியிலான தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. ஏதேனும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அச்சுறுத்தல் இருக்குமாயின் அது தொடர்பில் ஆராய்ந்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
එහෙත් මේ වරප්‍රසාද ඇති සියලු දෙනාට ආරක්ෂාව ලබා දීම පිළිබඳව තීන්දුවක වැඩපිළිවෙලක් හදලා තිනවා.
எனினும் சிறப்புரிமை என்ற போர்வையில் அனைவருக்கும் பாதுகாப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் எவ்வித தீர்மானத்தையும் எடுக்கவில்லை.
එහෙත් මේ වරප්‍රසාද ඇති සියලු දෙනාට ආරක්ෂාව ලබා දීම පිළිබඳව තීන්දුවක නෑ ආණ්ඩුව.